வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நம்ம பார்த்து கொண்டிருப்பது மருள் ஊமத்தை. இது முட்கள் நிறைந்த ஒரு ஊமத்தை செடியாகும். இது இந்த விதைகள், இதன் இலைகள் எதற்கு பயன்படுகிறது என்றால் ஆண்களை ஆண்களின் வீரியம் விந்துவை கட்டும் மூலிகையாக இது பயன்படுகிறது. இது வீரியத்தன்மைக்கு பயன்படக்கூடிய ஒரு மூலிகையாகும். இதை முறையாக சித்த வைத்தியரின் துணையோடு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நம்மளுடைய மதி மயங்கிவிடும். இரண்டாவது, பைத்தியம் பிடிக்கும் நிலைமைக்கும் நாம் தள்ளப்படுவோம். ஆகவே ஒரு சித்த வைத்தியரின் துணையை கொண்டு தான் இந்த மூலிகையை நாம் எப்பொழுதும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு இந்த மூலிகை பயன்படுகிறது. இரண்டாவது வந்து தேவலோக மூலிகை, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு பயன்படக்கூடிய வசியத்திற்கு இது பயன்படக்கூடியது. தெ தெய்வ ஆகர்ஷண மூலிகையாகும். இதன் வேரை கருக்கி முறையாக மை செய்து வைத்து கொண்டால் அது பல வசியங்களுக்கு பயன்படும். இரண்டாவது, இதன் விதையும் விதையிலிருந்து குளித்தைலங்கள் எடுக்கலாம். குளித்தைலங்கள் எடுத்து இதை நாம் பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம். சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்றும் உங்கள் சித்தமுடன் செல்வம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.